சேரன் சோழ கதையிலைங்க இன்னைக்கு நாம என்ன சொல்ல போறோங்கிறத பார்க்கலாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாண்டியனும் சோழனும் ஹாலில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ சோழனோட ஃபோன் ரிங் ஆகுது. ஃபோனை எடுத்து பார்த்தா காயத்ரி தான் சோழனுக்கு கால் பண்றாங்க. சோழனுக்கு தான் காயத்ரி மேல எந்த விதமான அபிப்பிராயம் இல்லையே. ஆனா நம்ம நிலாவை வெறுப்பேத்துறதுக்காகவே காயத்ரி கிட்ட லவ் இருக்கிற மாதிரி நடிக்கிறாருங்க. சோழன் இந்த காயத்ரி வேற ஃபோன் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு சலுப்பா பாண்டியன் கிட்ட சொல்றாருங்க. ஏண்டா உனக்கே காயத்ரியை பிடிக்கல, அப்ப ஏன் நீ அவள்கிட்ட ஜொல்லு விட்டு விட்டு பேசுற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேக்குறாரு. அதுக்கு நம்ம சோழன், இல்ல நிலாவுக்கு என் மேல லவ் இருக்கு, அவளுக்கு டைவர்ஸ் கேஸ் நாளைக்கு கோர்ட்டுக்கு வர்றது தெரியும், அங்க போறதுக்கு நிலாவுக்கு இஷ்டம் இல்லை, வேலை இருக்குன்னு பொய் சொல்றா அப்படின்னு சோழன் சொல்றாரு. அதனால இதுல இருந்து என்ன தெரியுது, நிலாவுக்கு என் மேல லவ் இருக்குங்கிறது தெரியுது அப்படின்னு சோழன் சொல்றாரு. பாண்டியன் அன்னைக்கு கொஞ்சம் பாசம் இருந்தா கூட அதை எதையும் பண்ணி அந்த பாசமும் இல்லாம பண்ணிடுவ போல இருக்குன்னு சொல்றாருங்க நம்ம பாண்டியன். காயத்ரி விடாம சோழனுக்கு ஃபோன் பண்றாங்க. சோழன் கால் அட்டன் பண்ணி நிலா முன்னாடியே வேணும்னு காயத்ரி மேல பாசம் இருக்கிற மாதிரி நடிக்கிறாருங்க. நிலா சோழன் பண்றதை பார்த்து கோபப்பட்டு லேப்டாப்பை எடுத்துக்கிட்டு உள்ள போறாங்க. அடுத்து சேரன் சந்தா காதலுங்க. சேரன் சந்தாவை வெளியே கூட்டிட்டு போறாங்க. ரெண்டு பேரும் ஒரு ஃபேன்சி ஸ்டோருக்கு போறாங்க. அங்க போய் கடைக்காரர்கிட்ட சேரன் நல்ல குவாலிட்டியா அழகான கண்ணாடி வளையல எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. கடைக்காரரும் சந்தா கைக்கு ஏத்த மாதிரி வளையல் எடுத்து கொடுக்குறாருங்க. சந்தாவும் பார்த்து பார்த்து வளையல் செலக்ட் பண்றாங்க. ஒரு வழியா வளையல் செலக்ட் பண்ணி முடிச்சிடுறாங்க. சேரனை சந்தா தன் கைக்கு வளையல் போட்டு விட சொல்றாங்க. சேரனும் வளையலை வாங்கி சந்தா கையில போட்டு விடுறாங்க. சந்தாவுக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. சேரனும் சந்தாவும் சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. சேரன் நிலா, பல்லவன், பாண்டியன், சோழனுக்கெல்லாம் தனித்தனியா டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு போட்டு வைக்கிறாங்க. அப்ப அங்க நடேசன் வர்றார். ஏண்டா எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு வச்சிட்டியா, உனக்கு இதே வேலை தான்டா அப்படின்னு சொல்லிட்டு நையாண்டி பண்றாருங்க. நடேசன் எப்பவும் போல தன்னோட ரேடியோ பெட்டியை தூக்கிட்டு கையில வச்சுட்டு போறாரு. அப்போ நிலா அவரை பார்த்து, ஏங்க அங்கிள் இந்த ரேடியோ பெட்டியை நீங்க எப்ப வாங்குனீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா, இந்த ரேடியோ பெட்டியெல்லாம் இப்ப வாங்க முடியாதுமா, இது அந்த காலத்துல வாங்கின ரேடியோ பெட்டி, இது என்ன மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங் பாடி அப்படின்னு சொல்றாரு. பிறகு ரேடியோவை தூக்கிட்டு பாட்டு பாடிட்டு வெளியே போறாருங்க. வெளியே போய் உட்காந்து தன்னோட சரக்கு பாட்டில எடுத்து கொஞ்சம் குடிச்சிட்டு திரும்பவும் பாட்டு பாடுறாருங்க. பல்லவன் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வராரு. ஹாலில் உட்காந்து நிலா ஏதோ வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. பல்லவன் வீட்டுக்குள்ள போய் சாப்பாடு தனக்கு ஏதாவது இருக்கான்னு பாக்குறாங்க. சாப்பாடு இருக்கான்னு பார்த்துட்டு தண்ணியை குடிக்கிறாங்க. பல்லவன் வந்தது கூட தெரியாம சேரன் சந்தா கிட்ட சிரிச்சு சிரிச்சு சமையல் ரூம்ல பேசிட்டு இருக்காருங்க. ஹால்ல சோழன் பேசிட்டு இருக்கார் போன்ல. பாண்டியனும் வானதி கிட்ட போன் பேசி வழக்கம் போல சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
வானதி பாண்டியன் கிட்ட, என்னை எப்படி நீ செல்ஃபிஷ்னு சொல்ற, சேரனாவும் கல்யாணம் ஆகி லைஃப்ல செட்டில் ஆனா நல்லதுதான் அப்படிங்கிறது தான் நான் சேரனாட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்துக்கும் ஃபோன்ல பேசிட்டு திரும்பவும் சண்டை வந்துடுதுங்க. எப்படியோ ஃப்ரெண்ட்ஸ், சேரன் சந்தா சேர்ந்தா சரிங்க. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சாஃப்டான கேரக்டருங்க. சோழன் எப்படி காயத்ரி கிட்ட இருந்து விலகி வர போறாருன்னு தெரியலீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சந்தா சேரன் காதலுக்கு ஏதாவது எதிர்ப்பு வருமா அப்படிங்கிறதையும் வரும் நாட்களை பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.